12ல் சூரியன் புதன்.
12ல் சூரியனும் புதன்.
புதன். சந்திரன் இருப்பு வந்து 3 5 8.
சந்திரன் எப்படி உள்ளவங்க?
3 5 8.
3 5 8.
8. நடப்பு குரு திசையில் புதன் புத்தி.
குரு திசை, புதன் புத்தி.
நவாம்சம் வேணும்னா சிங்கம் அதே முதல் லக்கணம்.
அதே மிதுன லக்கணம்.
லக்கணத்தில் சூரியன் சந்திரன்.
சூரியன் சந்திரன்.
2ல் சுக்கிரன்.
2ல் சுக்கிரன்.
4ல் செவ்வாய்.
4ல் செவ்வாய்.
6ல் சனி கேது.
சனியும் கேதுவும்.
8ல் புதன்.
8ல் புதன்.
11ல் குரு.
11ல் குரு.
12ல் ராகு.
12ல் ராகு. இப்போ இந்த விளக்கத்தை தோசை விளக்கத்தை சொல்லிடுறேன். இப்போ தம்பிக்கு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது ஜாதகம்
ம்.
10ல் அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் கால சர்ப்ப தோஷம்னு சொல்லக்கூடிய தார தோஷம் இருக்குது.
ஆ.
இதுக்கு நீங்கள் கொடுமுடியில் வாழை மரம் வெட்டி கல்யாணம் பண்ணியிருக்கணும்.
ஆ, ஆ. ஆ பண்ணியாச்சு.
பண்ணியாச்சா?
ம்.
சரிங்கண்ணா. அடுத்து இந்த 10ல் செவ்வாய் இருக்கனால பையன் ஒரு 4 பேருக்கு அதிகாரம் பண்ணுற தோரணையில் தான் இருப்பார். இதுதான் ஜாதகத்தில் உள்ள கட்டம்.
ஆ.
இப்போ ஏன் உங்களுக்கு 35 வயசாகுது கல்யாணம் ஆகலை அப்படின்னா, அந்த 7 கூடையவன் வந்து இந்த குரு அவர் போய் அதே 7ஆம் வீட்டில் அமர்ந்துட்டார் இல்லையா?
ஆ சரி. ம். ம், ம். ம். ஆ.
அதனால தான் இந்த தடை தாமதம் லேட்டு.
சரி. ம்.
அதுவும் ஒரு காரணம்.
சரி. ம்.
காலசர்ப்ப தோஷமாக இருக்கிறனால 2 காரணம் இருக்குது உங்களுக்கு.
ம். ம்.
இது அதனால தான் உங்களுக்கு ஜாதகம் தடைப்படுது.
சரி. ஆ சரி. ஆ.
7ல் சனி இருக்குல்லம்மா.
7ல் சனி இருக்கார்.
ஆ.
அதுவும் பார்த்தாலும் 7ஆம் வீட்டுக்காரரு 7லேயே உட்காந்துருக்காரு பாருங்க.
ஆ, ஆ.
அவருக்கு 7ல்.
ம்.
அவருக்கு 7.
ம், ம்.
இந்த சில காரணங்களால தான் தடை தாமதம்.
சரிங்க.
சரிங்களா?
ஆ சரி.